மொத்தம் டோட்டல் எத்தனை சென்ட் சாமி?
எல்லா வாரம் கேட்டு சொல்லிடுறேன்.
கிருஷ்ணா நகர் பிளாட்டு. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், எத்தனை சென்ட் மட்டும் சொன்னால் போதும்.
ம்.
ரேட்டு மட்டும் சொல்லுங்கள், காமன் ரேட்டை சொல்லிடுங்க.
5.5 சென்ட்.
ஆ
5.5 சென்ட்.
கடையில் நீங்களாக கூட வரும் மாதிரி தெரியுது சாமி. ஃபோன் பண்ணுங்கள்.
கடை கடை நீங்களாலாம் கிடையாது.
வடக்கு கிழக்கையும் தெற்கையும் பார்த்த பிளாட்டு, கிருஷ்ணா நகரம். இந்த பக்கம்தான் கடை வரும் போல்.
சரியா?
புரிஞ்சுக்கிருச்சு. கிருஷ்ணா நகர் பிளாட்டுக்கு தேனி மாவட்டம் ஊஞ்சாம்பட்டி கிராமம். இதற்கு மேலே 4 வழிச்சாலை இருக்குது. மொத்தத்துக்கு வந்து ஒரு 5.5 to 6 செட்டுக்குள்ளே அவங்களோட அளவு இருக்குது. இது பார்த்திங்கன்னா டிடிசிபி பிளான் அப்ரூவ்டு உள்ளது. சாலைகள், காம்பவுண்டு, சங்கங்கள். இந்த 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 பிளாட்டுக்குள்ளே வந்துட்டால் சங்கங்கள் இருக்குது. இந்த உள்ள வெளியே வாட்ச்மேன் போட்டுருவாங்க. தேனி நியர் அன்னஞ்சி வழக்கு பக்கம் மேற்கு 4 வழிச்சாலை ஒரு 200 மீட்டரில் இருக்குது. இது ஒட்டுமொத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சென்ட்டுக்குள்ளே வருது. அதாவது 5.75 to 6. இதில் என்னென்ன கண்டிஷன் பிளாட் இருக்குது இதில் எப்படின்னு சொன்னால், கடைகளுக்காண்டி ஒதுக்கப்படுவாங்க டிடிசிபியில். அதுவும் சேர்த்து தான் கிரயமாகும். காமன் ரேட்டு தான் விலை கம்மியாக வரும். இந்த விலையை வந்து நாங்கள் ஃபோனில் சொல்லிக்கிறோம். ஏன்னா அந்த கடைகளோட உட்பட கடைகள் வந்து இதில் வந்து ஒதுக்கப்பட்ட இடம் கடைகளுக்காண்டி. இந்த கிருஷ்ணா நகருக்குன்னு சொல்லி டிடிசிபி வாங்கும்போது கடைகளுக்கு ஒதுக்குவாங்க. அது விற்பனைக்கு உரியது அந்த இடம். அந்த கடையெல்லாம் அரசாங்கம் விற்றுக்கலாம். ஆனால் கடையில் தான் கட்டணும்னு சொல்லி அது சும்மா ஒரு 12 அடி 13 அடி அகல 16 அடி இடத்துல விட்டுருக்காங்க. வீடும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒட்டுமொத்த இடத்தையும் கொடுத்துட்றாங்க. அது கடைக்கு இடத்த போட்டுக்கிட்டு மீதி நீங்கள் வீடு கட்டிக்கலாம். வீடு கடைகள் கட்டும்போது கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா நகர் குடியிருப்புக்குள்ளே தான் இருக்குது. ஒரு பங்களாக்களாக இருக்கும் இந்த இடம் பாருங்கள். அங்கே மேற்கு மலை தொடர்ச்சி ஒட்டி அழகாக இருக்குது பாருங்கள். இதை வாங்கி வீடு கட்டுறவங்க உடனே வாங்க. ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் விடைபெறுகிறேன். 9865742067 நம்பர் கூப்பிடுங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஒவ்வொரு வீதியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு வெளியே வந்து நீங்கள் வந்து வீடை கட்டிட்டு பெண்களை எங்கேயும் விட்டுட்டு எங்கேயும் போகலாம். ஏன்னா வெளியே ஒட்டுமொத்த 250 பிளாட்டுமே வாட்ச்மேன் போட்டு கரெக்டாக பாதுகாப்பு பண்ணுறாங்க. வீடுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம். வீடு கட்ட நல்ல இடம். பஸ் ஸ்டாப்பு பக்கம் அன்னஞ்சி விளக்கு, சென்னை வரையே போகலாம். பஸ் ஸ்டாப்பு அன்னஞ்சி விளக்கு ரவுண்டானா மேற்கு 4 வழிச்சாலையிலேருந்து எடுத்து நீங்கள் காரில் போகிறதா இருந்தாலும் எங்கேயும் வரலாம், பைக்கில் போகிறதா இருந்தாலும் எங்கே வரலாம். அருமையான படம் பூரா மெயின் பாதையில் தான் இப்போ நிற்கிறோம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.